ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
இந்த பிகிலுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக என்ன செலிப்ரேஷன் பண்ண போறீங்க ப்ரோ?
செலப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அதான் செலப்ரேஷன் பண்ணக்கூடாது சொல்லியாச்சு.
ம்
அதனால் வந்து அதை தவிர்த்துட்டு இந்த ஃபுட்பால் அது ஒரு சைடில் அது பண்ணுறோம்.
ம்
அதை தவிர்த்துட்டு எங்களுக்குன்னுட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்னு இருக்கும். அதனால் வந்து இந்த வாட்டி வந்து யாருக்குமே வந்து பண்ணாத மாதிரி தளபதியுடைய வெர்னா காரில் வந்து ஃபுல்லாக தளபதியுடைய ஸ்டிக்கர் கார் ஃபுல்லாகவே எல்லா தேட்டருக்குமே அந்த கார் போய் நிற்கும்.
எல்லா தேட்டர்லையும் சென்னையில் மட்டும்.
கண்டிப்பாக எல்லா தேட்டருக்குமே, சென்னையில் இருக்க எல்லா தேட்டருக்குமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரவுண்டு கண்டிப்பாக இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்க இந்த காரை.
ம்
இந்த காரை பார்த்ததுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நாங்கள் வெறித்தனமாக வந்து செலப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றது.
ம்
மக்கள் இதை விட வந்து பார்த்துட்டு இந்த கார் வந்து ஒவ்வொரு தேட்டருக்கு போகும்போதும் வந்து மக்கள் அப்போ எந்த அளவுக்கு வெறித்தனமாக பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு செலப்ரேஷன் இருக்குன்றது நீங்கள் பார்க்கும்போது தெரியும் கண்டிப்பாக.
நாங்களும் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக தேட்டரில் போய் இதுக்காகவே போகிறோம்.
Okay, கண்டிப்பாக.
Thank you bro. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam CS, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்றீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.